Hi friends, welcome to S H Samayal and vlog. எல்லோரும் நல்லா இருக்க வேணும்னு கடவுளை வேண்டிக் கொண்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் உங்களுக்கு கத்தரிக்காயும் யாழ்ப்பாணத்து இறால் கருவாடும் வச்சு ஒரு குழம்பு செய்து காட்டப்போகிறேன். வாங்க அதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல இறால் கருவாடோட தலை எல்லாத்தையும் நோண்டி இந்த கால் எல்லாத்தையுமே நோண்டிட்டு காட்டுறேன். இறால் கருவாட்டோட தலை எல்லாத்தையுமே உடைச்செடுத்தாச்சு. இனி நல்லா தண்ணியை கொதிக்க வச்சுட்டு கொதி தண்ணியை விட்டு ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் இந்த கொதி தண்ணியில் ஊறட்டும். உப்பு இருந்தாலும் உப்பு குறைஞ்சிரும், அதுக்காகத்தான் சுடு தண்ணி விட்டுருக்குறேன். இது நல்லா ஊறட்டும் பத்து பதினஞ்சு நிமிஷம். அதுக்கு பிறகு என்ன செய்வேன்னு பார்ப்போம். இறால் கருவாடை வடிவாக கழுவி எடுத்தாச்சு. இனி நாங்கள் அடுத்து என்ன செய்வதுன்னு பார்ப்போம். அடுப்பில் ஒரு சட்டியை வச்சு சட்டி சூடாயினது பிறகு ஆயில் ஆட் பண்ணியிருக்கிறேன். ஆயில் சூடாயிருந்த பிறகு கழுவி வச்சிருக்கிற இறால் கருவாடை ஆட் பண்ணுறேன். இறால் கருவாடை ஆட் பண்ணி நல்லா ஒருக்கா அதை பொரிச்செடுப்போம். இறால் கருவாடை பொரிஞ்சு கொண்டிருக்கிறதுல வந்து கத்திரிக்காயை கட் பண்ணுறேன். கத்திரிக்காயை வந்து நாலாக கீறி உங்களுக்கு எந்த அளவு துண்டு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி கட் பண்ணி கொள்ளுங்க. நான் கொஞ்சம் பெரிய துண்டுகளாக கட் பண்ணி எடுக்கிறேன். இந்த மாதிரி பெருசாக கட் பண்ணி எடுக்க போகிறேன். நான் இந்த மாதிரி பெருசாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி கட் பண்ணி கொள்ளுங்க. பெருசாக போட்டால் கத்திரிக்காய் கரையாமல் கிடக்கும். இறால் கருவாடு வந்து ஒரு பக்கம் பொரிஞ்சிட்டு மற்ற பக்கம் திருப்பி விட்டு பொரிக்கிறேன். நல்லா பொரியணுமண்டில்ல, இதில் ஃப்ளேவர் வந்து அந்த ஒயிலில் இறங்கணுன்றதுக்காக தான் போட்டிருக்கிறேன். கொஞ்சம் பொரிச்சிட்டு செஞ்சால் நல்லா இருக்கும். இப்போ எல்லாத்தையும் திருப்பி விட்டுட்டேன். மற்ற பக்கம் நல்லா பொரியட்டேன். இந்த மாதிரி கத்திரிக்காய் எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துட்டேன். இறால் கருவாடு ஒரு செவன்டி ஃபைவ் பர்சன்ட் பொரிஞ்சிட்டு இப்போ நான் ஒரு ஒரு பிளேட்டில் மாற்றி எடுக்கிறேன். அதே எண்ணெய்க்குள்ளே வெட்டி வச்சிருக்கிற கத்திரிக்காயையும் ஆட் பண்ணி கொஞ்சம் பொரிச்சு எடுக்கிறேன். நல்லா பொரிக்கணும்ல, ஒரு முக்கால்வாசி பதம் நல்லா வதங்கி வரட்டும் கத்திரிக்காய். கத்திரிக்காய் வந்து இந்த அளவு வதங்கினது பிறகு இதை எடுத்துட்டு மீதமுள்ள கத்திரிக்காயையும் இது மாதிரி போட்டு வதக்கி எடுக்கிறேன். அதே சட்டியிலேயே கொஞ்சம் ஆயில் ஆட் பண்ணுறேன். ஆயில் சூடாயிருந்த பிறகு கொஞ்சம் பெருஞ்சீரகம், கொஞ்சமாக சின்ன சீரகம் ஆட் பண்ணுறேன். ரெண்டு நட்டு கருவேப்பிலை உருவி ஆட் பண்ணுறேன். நாலஞ்சு பல்லு பூண்டை ரெண்டாக கட் பண்ணி ஆட் பண்ணுறேன். பூண்டு ஆட் பண்ணினாலும் ஓகே, ஆட் பண்ணாட்டிக்கும் ஓகே. இப்போ நல்லா ஒருக்கா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை ஸ்லைஸாக கட் பண்ணி ஆட் பண்ணுறேன். அதையும் இதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வெங்காயம் வதங்கும் வரையும் வதக்கி விடுவேன். வெங்காயம் வந்து நல்லா வதங்கினது பிறகு கொஞ்சமாக வெந்தயம் ஆட் பண்ணுறேன். நல்லா இருக்கா மிக்ஸ் பண்ணி விடுவேன். இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணுறேன். உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் குழம்பு மிளகாத்தூளை கூட்டியோ குறைச்சி கொள்ளுங்கோ. நல்லா இருக்கா மிக்ஸ் பண்ணி விடுவேன். அடுத்ததாக தேங்காயோட முதலாம் பால் ரெண்டாம் பால் வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துருக்கேன். உங்களுக்கு எந்த அளவு குழம்பு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி பாலை கூட்டி குறைச்சி கொள்ளுங்கோ. நாங்கள் இப்போ வதக்கி வச்சிருக்கிற கத்திரிக்காயும் பொரிச்சு வச்சிருக்கிற இறால் கருவாடையும் ஆட் பண்ணுவோம். சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு பழப்புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கிறேன். அதையும் இதில் ஆட் பண்ணுறேன். புளிப்பு சுவையெல்லாம் உங்களோட சுவைக்கேற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கொள்ளுங்கோ. குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு கல் ஆட் பண்ணுறேன். இறால் கருவாடில் உப்பு இருந்துச்சுன்னு சொன்னால் குறைச்சி ஆட் பண்ணுங்கோ, அல்லது உப்பு அதுக்கேற்ற மாதிரி பார்த்து ஆட் பண்ணிக்கொள்ளுங்கோ. ஒரு ஸ்மால் சைஸ் தக்காளி பழத்தை நாலாக கட் பண்ணி ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு எந்த அளவு தக்காளி பழம் ஆட் பண்ண விருப்பமோ அதுக்கேற்ற மாதிரி ஆட் பண்ணுங்க. தக்காளி பழம் கூட ஆட் பண்ணுறதா இருந்தால் பழப்புளியை குறைச்சி ஆட் பண்ணுங்கள். இப்போ இது நல்லா கொதிக்க வைப்போம். இதில் தூள் மணம் எல்லாம் அடங்கும் வரையும். குழம்பை இப்போ திறந்து பார்ப்போம். குழம்பு வந்து நல்லா கொதிச்சு வந்துட்டு உங்களுக்கு இன்னும் வத்தோணும்னு சொன்னால் நீங்கள் வத்த வச்சிடுங்க. நான் இந்த ஸ்டேஜிலே அடுப்பு ஆஃப் பண்ண போகிறேன். உப்பு புளி எல்லாம் வடிவாக செக் பண்ணினீங்கன்னா சரி. சுவையான யாழ்ப்பாணத்து இறால் கருவாடும் கத்தரிக்காய் குழம்பும் ரெடி. இதுபோல் நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்து எப்படி இருந்தேன்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஃபஸ்ட் டைம் இந்த வீடியோவை பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.